ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் நாம் பேசும் வார்த்தைகள் அன்பினாலும் பாசத்தாலும் கட்டுண்டவையாக அமையட்டும். குருவாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. எண்ணங்கள்தான் உயிர். இயற்கை இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. சித்த வைத்தியம் நல்லது. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று சிற்றூர் ரூரல் மாவட்டம் வனக்குட்டலப்பள்ளி ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை நாமக்கல் மாவட்டம் எடையப்பட்டி ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. குரு சரணம், திருவடி சரணம். உலகமெல்லாம் சக்தி நீதி ஓங்க வேண்டும், ஒவ்வொரு மனத்திலும் நீங்க வேண்டும். ஓம் சக்தி அம்மாவே சரணம், அம்மா சரணம். எல்லாம் வல்ல அருள் திரு அம்மாவின் திருவார்த்தைகளால் விருந்து மாவட்டம் என்று அழைக்கப்பட்ட எமது விருதுநகர் மாவட்டத்தில் சுமார் ஐம்பத்தி அஞ்சு மன்றங்கள் சிறப்புற இயங்கி வருகின்றன. மன்றங்களில் ஆண்டுதோறும் நடைபெறும் ஆண்டு விழாக்களிலும் ஆடிப்பூர விழாக்களிலும் பெரும்புலி விழாக்களிலும் அன்னையருடைய அன்னதான பணிகளும் சமுதாய பணிகளும் மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. அந்த வகையிலே முத்தாய்ப்பாக தேசிய நெடுஞ்சாலை ஏழில் அமைந்துள்ள சாத்தூர் மற்றும் விருதுநகர் இரண்டு ஊருக்கு நடுவே அமைந்துள்ள ஆராதனை என்னும் இடத்தில் நம்மளுடைய மன்ற தொண்டர் அவர்கள் அளித்த ஐம்பது சென்ட் இடத்தில் அம்மாவுடைய அருளாசியின்படி ஒரு சிறந்த பெரிய முதியோர் இல்லத்தை ஆரம்பித்து சிறப்பு நடத்தி வருகிறோம்.
இது கடந்த இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அருள் திரு அம்மா அவருடைய அருமை சகோதரர் சக்தி கோ காளிதாஸ் அவருடைய திருக்கரங்களால் தாழ்வுகள் நடத்தப்பட்டு இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று அருள் திரு அம்மா அவருடைய திருக்கரங்களால் அம்மாவுடைய அவதாரத்தினால் சமுதாய பணி நிகழ்ச்சியில் அம்மாவின் திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டு மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு முப்பது சக்திகள் முப்பது முதியோர்களை வைத்து பராமரிக்கும் அளவுக்கு சிறப்பான முறையில் கட்டடம் எழுப்பப்பட்டு சிறப்பாக நடந்து வருகிறது. எங்கள் மாவட்ட மண்டலங்களுடைய பங்களிப்பின் பேரிலும் அம்மாவுடைய எழுபத்தி ஐந்தாவது பவள விழா, எழுபதாவது அவதாரத்தினால் பவள விழாவை முன்னிட்டு இதனுடைய இந்த முதியோர் இல்லம் தொடங்கப்பட்டது. இதன் விரிவாக்க பணிகளும் தற்போது நடைபெற்று வருகின்றன. எமது மாவட்டத்தில் இதுவரை ஆண்டுதோறும் சுமார் ஐம்பதாயிரம் இருமுடிகளும் எழுபதாயிரம் லட்சார்ச்சனைகளையும் அம்மாவுடைய பாதத்தில் சமர்ப்பித்து அம்மாவுடைய ஆசையை பெற்று வருகிறோம். அம்மாவுடைய ஆசையினால் மாவட்டத்தில் எல்லா தொழில் வாழ்வும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. மேலும் மாவட்டத்தினுடைய நிரந்தர மக்கள் பயணிக்கும் தொண்டுகள் வழியில் சமுதாய பணியாக நிரந்தரமாக மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய தொண்டு வகையில் ராஜபாளையத்தில் மருத்துவமனையில் பயணியர் காத்திரு நோயாளிகள் காத்திருக்கும் அறை மற்றும் பயண நிழற்குடை கட்டப்பட்டு சிறப்பான முறையில் மக்களுக்கு பயனளித்து வருகிறது. இதுபோக பள்ளிகளில் சுற்றுச்சுவர் கட்டப்பட்டு பள்ளிகளுக்கான ஒரு பயனளிக்கும் ஒரு தொண்டாக அங்கு நடைபெற்று வருகிறது. பள்ளிகளுக்கான கழிப்பறையும் கட்டப்பட்டுள்ளன. இது போக தேசிய நெடுஞ்சாலையில் சாத்தூருக்கு அருகே பயணியர் நிழற்குடை ஒன்று அம்மாவுடைய முத்து விழாவை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அங்கு கட்டப்பட்டு சிறந்த முறையில் பயனளித்து வருகின்றன. அதுபோலவே அம்மாவுடைய நினைவாளை முன்னிட்டு சாத்தூர் மற்றும் ராஜபாளையத்தை தொடர்ந்து கடந்த ஆண்டு அருப்புக்கோட்டையில் ஒரு முக்கிய இடத்தில் பயண நிழற்குடை ஒன்று கட்டப்பட்டு மக்களுக்கு சிறந்த முறையில் பயனளித்து வருகிறது. சித்த மருத்துவ முகாம்களும் மேலும் தொண்டர்களுக்கான ஆடைதானம் அன்னதானம் அன்னதான விழாக்களும் மிக சிறப்பாக நடைபெற்று. நன்றி, வணக்கம்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. என்னிடம் நேரில் வந்து பேச வேண்டும் என்ற அவசியமில்லை. என்னை தரிசித்துவிட்டு அப்படியே அம்மா எதிரில் தங்கள் குறையை தெரிவித்துவிட்டு சென்றாலே போதுமானது என்பது குரு உபதேசமாகும். கடந்த மூன்று ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று கடலூர் மாவட்டம் சாவடி Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் இயற்கை சீற்றம் தணியவும் மழை வளம் வேண்டியும் கலச விளக்கு Velvi பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. அன்றைய தினம் செவ்வாடை தொண்டர்கள் பத்து பேருக்கு ஆடை தானம் வழங்கி மக்கள் நலப்பணி செய்தனர்.
omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.